Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் முதுகலை தமிழ் ஆசிரியர் போட்டித் தேர்வுக்கான முக்கியமான பகுதியை பார்க்கலாம். அதாவது பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூல் என்ற நூலிலுள்ள சொல்லதிகாரம் என்ற பகுதியிலுள்ள பெயரியல் என்ற பிரிவுள்ள பகுதியைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது நன்னூலார், அதாவது பவணந்தி முனிவர் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் என்பவற்றை இயற்றியுள்ளார். நமக்கு கிடைத்தது எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்ததிகாரம் ஐந்து பிரிவுகளை உடையது. அது மாதிரி பார்த்திங்கன்னா சொல்லதிகாரமும் ஐந்து பிரிவுகளை உடையது. இதெல்லாம் பெயரியல், வினையியல், இடையியல், உரியல், பொதுவியல். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெயரியல் பதிவில் பெயரியல் அந்த பகுதியில் நன்னூலார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு நிலத்தை பற்றியும் அந்த பன்னிரெண்டு நிலத்தில் செந்தமிழ் சொல்லானது எப்படி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பகுதி. அதாவது கடந்த யூஜிடிஆர்பியில் கூட தென்பாண்டி நாட்டார் பசு என்ற சொல்லை எவ்வாறு அழைப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க, பெற்றம். அதனால் இதுக்கு வந்து நம்ம மிக முக்கிய கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய பகுதியாக உள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பன்னிரெண்டு நிலம் கொடுத்துருக்காங்க. அடுத்து செந்தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க. அந்த பன்னிரெண்டு நிலத்தில் இந்த செந்தமிழ் சொல் எப்படி வழங்குதுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? தென்பாண்டி நாடு பசு, அவங்க வந்து பசு என்ற சொல்லை பெற்றம்னு அழைச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து குட்டநாடு பகுதியை சேர்ந்தவங்க தாய் என்ற செந்தமிழ் சொல்லை தள்ளைன்னு சொல்கிறாங்க. அடுத்து குடநாடு என்ற பகுதியை சேர்ந்தவங்க தந்தை என்ற செந்தமிழ் சொல்லை அச்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கற்கா நாடு என்ற பகுதியை சேர்ந்தவங்க வஞ்சர் என்ற சொல்லை கையர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வேணாடு என்ற நாட்டை சேர்ந்தவங்க தோட்டம் என்ற பகுதி, அதாவது சாரி என்ற சொல்லை வந்து தோட்டம் அப்படிங்கிற சொல்லை கிளார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பூழி நாட்டை சேர்ந்தவங்க சிறுகுளம் அப்படிங்கிற சொல்ல பாழின்னு சொல்கிறாங்க, பாழி. அடுத்து பன்றி நாட்டை சேர்ந்தவங்க பன்றி நாடு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க வயல் என்ற சொல்லை செரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அருவா நாடு என்ற பகுதியை சேர்ந்தவங்க சிறுகுளம் என்ற சொல்லை கேணி அப்படின்னு சொல்கிறாங்க, குளம் கேணின்னு சொல்கிறாங்க சிறுகுளத்தை. அடுத்து தலைநாடு என்ற பகுதியை சேர்ந்தவங்க புளி அப்படின்னு சொல்ல எகின் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையலுக்கு பயன்படுத்தோம்ல அதை புளி இல்லையா, அந்த சொல்ல எகின் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சீதநாடு என்ற பகுதியை சேர்ந்தவங்க தோழன் என்ற சொல்லை எழுவன் அப்படின்னு சொல்கிறாங்க, தோழன் எழுவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மலைநாடு கேரளா ஞாபகத்துக்கு வரணும், நீர் என்ற சொல்லை வெள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழ நாட்டை சேர்ந்தவங்க தாய் என்ற சொல்லை ஆய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து சில சில ஷார்ட்கட் வச்சு படிச்சுட்டோம்னா நமக்கு எளிமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், பூழி நாடு, சிறுகுளம், பாழி, பாழி ஒரு ம ஒத்த ஓசோடைய, அதாவது பூழி பாழி, அதை பூழி நாட்டை சேர்ந்தவங்க சிறுகுளம் என்ற சொல்லை பாழின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்லலாம், அதாவது கற்கா நாடு என்ற நாட்டை சேர்ந்தவங்க வந்து வஞ்சர் என்ற சொல்லை கையர்னு சொல்கிறாங்க. ஒரு ஏய்வு சொல் மாதிரி வருது, வஞ்சர் கையர். அது மாதிரி தென் பாண்டி நாடு, பாண்டி நாடு பசு பெற்றாம். அது மாதிரி குட்டை தாய் வந்து குட்டநாடு பகுதியை சேர்ந்தவங்க, அதாவது தாய் குட்டையாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டநாடு பகுதியை சேர்ந்தவங்க தாய் என்ற சொல்லை தள்ளைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில சில ஷார்ட்கட் வச்சு படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேர்வில் வந்து சரியான விடையை சந்தேகம் இல்லாமல் எழுதுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.